ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் காராமணி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 4 வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஒரு 10 பல்லு பூண்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். 2 பீஸ் வந்து தேங்காய், அது கூட சீரகம், சோம்பு அரை அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட லைட்டாக மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த தேங்காவை 2 மணி நேரத்துக்கு முன்னே வந்து நான் காராமணியை ஊற வச்சுட்டேன். இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தாளிச்சிட்டு அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் குக்கரில் வந்து எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க காராமணியை ஆட் பண்ணி லைட்டாக பரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளற வேண்டாம். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு குக்கரை நம்ம மூடிடலாம். 2 விசில் வேக விட்டு எடுத்தோன்னா சூப்பரான காராமணி குழம்பு ரெடி. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி நம்ம தூவி இறக்கிடலாம். சூப்பராக இருக்கும் இது. சாப்பாடுக்கும் சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.